Karaikudi Kandanur சாலையில் பாசின் பழனிப்ப செட்டியார் வீட்டிலிருந்து ஒரு வண்ண குயில் புறப்படுகிறது. முற்போக்கு சிந்தனைகளையும் பகுத்தறிவு கருத்துக்களையும் தன்னகத்தை கொண்டு சிறகடித்து பறந்து வண்ணத்திரை, சின்னத்திரை, பெரிய திரை என்ற பல்வேறு திரைகளில் தன்னுடைய எண்ணத்திரைகளை பதிவிட்டு இந்த சமுதாயத்திற்கு புத்துணர்ச்சியும் புது தெம்பையும் பொது பொலிவும் ஊட்டுவதற்கு ப பறந்து வந்திருக்கக்கூடிய கரு பழனியப்பன் அவர்களை பேச அழைக்கிறேன். ஒரே ஒரு நிகழ்வை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பேசும் பொழுது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ரொம்ப உணர்ச்சி வேகத்தோடு ஒன்று சொன்னார். நாயக்கருக்கு தோட்டம் உண்டு, நாடாருக்கு தோட்டம் உண்டு, சக்கிலியனுக்கு தோட்டம் உண்டா? ஞாபகம் இருக்கா? கேட்டீங்க. நீங்கள் கேட்ட கேள்வி டெல்லியில் இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டினுடைய கதவுகளை போய் தட்டின. சுப்ரீம் கோர்ட் நீதிபதி விழித்தெழுந்தார். மூன்று சதவீத தனி ஒதுக்கீடு கிடைக்கப்பட்டது. இது உங்களுடைய கேள்வி கிடைத்த பதிலாக இருக்கும் என்று கூறி வாருங்கள் கரு பழனியப்பன் அவர்களை, மண்ணின் மைந்தர் அவர்களை உங்களுடைய கருத்துரை வழங்க வருக வருக என்று அன்போடு அழைக்கிறேன்.
வள்ளல் வளகப்பர் வள்ளல் அழகப்பர் நடையாளர் கழகத்தின் பதினெட்டாம் ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதில் உங்களைப் போலவே நானும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நிகழ்ச்சி ஒரு நடையாளர் சங்கம் நடத்துகிற நிகழ்ச்சியில் கலந்து கட்டி கலவையாக பல்வேறு பார்வையாளர்களோட போய் ஒரு ஞாயிறு மாலை ஒரு ஏழரை மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் வந்து உட்கார்ந்திருப்பது என்பதே ஒரு மாபெரும் சாதனை தான் இன்றைய தேதியில். நான் வந்து பொருளாளர் மாதவன் அவர்கள் பேசும்போது பழனியப்பன் போகணும் போகணுங்கிறாரு, நாங்கள் பிடிச்சி வச்சுருக்கோம் அப்படின்னாரு. நீங்கள் விசு அவர்கள் இயக்கிய சம்சாரம் மின்சாரம் படம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இல்லாட்டாலும் டிவியில் பார்த்துருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பெரும்பாலும் எல்லாருமே ஐம்பது வயசு தொட்டு இருக்கிறதுனால நேரடி தேட்டர்லேயே பார்த்துருப்பீங்க, இல்லாட்டாலும் டிவியில் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து விசுவின் மகளை வந்து பெண் பார்ப்பதற்காக டெல்லி கணேஷ் வருவார். அவர் மகனுக்கு பெண் பார்க்க வந்தால் அந்த பெண் ஒரு காதலில் இருப்பாள். வீட்டுக்குள்ளே அடுப்படியில் உட்காந்துட்டு அம்மாட்ட சொல்லுவா, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அவங்களை கிளம்பி போக சொல்லுங்க, நீங்கள் சொல்கிறீங்களா நான் போய் சொல்லவா அப்படின்னு. அங்கே உள்ளேருந்து கமலா காமேஷ் மெதுவாக கதவுல எட்டி பார்த்து விசுவை ஒரு நிமிஷம் இங்கே வாங்க அப்படின்னு. இதை வந்து எல்லாம் பெரிய மனுஷன் வந்திருக்காங்க, எல்லாம் உட்காந்துருக்கோம், அது இன்றைக்கி தான் நமக்கு லட்டு தருவாங்க, சுகர் நமக்கு, இதை விட்டோம்னா அந்த லட்டை சாப்பிட வாய்ப்பு இருக்காது அப்படிங்கிறதுல விஸ்வம் உட்காந்துருக்கோம், இங்கே வாங்க அப்படின்னு திருப்பி அழுத்தணுன்னா விசு வந்து என்ன செய்வார், டெல்லி கணேஷை பேசிக்கிட்டு இருக்க இந்த வந்தரேன்ட்டு உள்ளே போவார். உள்ளே போனால் அவருக்கு விஷயம் தெரிய வரும், இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்குது குடும்பத்துக்குள்ளன்னு. இப்போ அது அவர் மட்டும் முடிவெடுக்க முடியாது. அவருடைய மூத்த மகன் ரகுவரன் அங்கே உட்காந்துருப்பார். என்ன செய்வார், இங்கேருந்து ரகுவரனை கூப்பிடுவார் வாப்பான்னு. ரகுவரன் என்ன செய்வார், டெல்லி கணேஷ்ட பக்கத்தில் இருந்த தன் தம்பி சந்திரசேகர் காமிச்சு, சிவா நீ பேசிக்கிட்டு தான் அந்த வந்தரேன்ட்டு உள்ளே போவார்.
உள்ளே போனால் இங்கே சிவாவுக்கு இருப்பு கொள்ளாது. என்னடா அந்த வீட்டுக்கு மூத்தவங்களை மட்டும் கூப்பிட்றாங்க, உள்ளே நம்மளை கூப்பிட மாட்டேங்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு தெரியணுன்ட்டு பக்கத்தில் ட்ரௌசர் போட்டு உட்காந்துருக்க காஜா ஷெரீஃப்ட்ட, தம்பி நீ பேசிக்கிட்டு இருக்க ஐயாவோட நாங்கள் வந்துடுறேன்ட்டு அவர் உள்ளே போவார். உள்ளே போனால் காஜா ஷெரீஃபுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாது. நினச்சிக்கிட்டு இருக்கும்போது வந்துட்டு டெல்லி கணேஷ் என்ன படிக்கிறேன்னு கேட்டுவார். நம்ம வீட்டில் சின்ன பையனுக்கு வந்து எப்போவுமே வந்த உடனே என்ன படிக்கிறேன்னு கேட்டால் அந்த மாமாவை பிடிக்காம போயிடும். அப்படி என்ன படிக்கிறேன்னு ஒன்று காஜா ஷெரீஃப் இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு எந்திரிச்சோடனே டெல்லி கணேஷ் அவர் மடி அமைக்கி, ஓ இருப்பா நீங்க உள்ளே போயிட்டா நாங்கள் வந்தவங்களா பேசிக்கிட்டு இருக்கதா அப்படிங்கிற. அந்த மாதிரி இது எதுக்கு சொல்கிறேன்னா, மாதவன் சொன்ன மாதிரி நான் அவசரப்படலை. நிகழ்ச்சி ஆரம்பித்தா எம்பி வந்து நான் ஊருக்கு போகணும்னு ஆறரைக்கே பேசிட்டு அவர் போயிட்டாரு. விசி சார் வர்றதுக்கு முன்னாடி நான் ஊருக்கு போகணும், வந்தோன்னே நான் பேசிட்டு போயிடுறேங்கிறாரு. நான் சொன்னேன், கடைசியில் தனியாக உட்காந்து நான் மட்டும் பேசிக்கிட்டு இருக்க போறேன், என்னைய பேசி அனுப்பிச்சிருக்க முதல்ல. இப்படி வெள்ளம் நிற்கிறது ஒரு ஆள், விரல் சூப்புறது ஒரு ஆளுங்கிற மாதிரி போக வேண்டிய அவசர வேலை இருக்காங்க அவங்க. கடைசியில் மாதவன் அந்த கெட்ட வேற எங்கிட்ட சொல்றாரு. இதுக்கு நடுவில் நம்ம நலத்திட்ட உத உதவி வழங்குற ராமானுஜன் சார் வேற வந்து என்கிட்ட மெதுவாக தலைவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, அந்த நலத்திட்டத்தை வழங்கிடுவோம் என்கிட்ட வந்தார். நான் சொன்னேன், இருங்க சார், எல்லாருமே சென்னைக்கு போகிற அவசரத்தில் இருக்காங்க, முதல்ல பேசி முடிச்சு இறங்கினதுக்கப்புறம் இதெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு மெதுவாக சொல்கிறேன். இவன் வேலைக்கு ஆக மாட்டான் போல இருக்குன்னு ரெண்டு நிமிஷம் கழிச்சு என்னை தாண்டி வைஸ் சான்சலர்கிட்ட வந்து, சார் நீங்கள் வேணா அந்த நலத்திட்டத்தை கொடுத்துட்டு போயிடுறீங்களா அப்படின்னு. நான் ராமானுஜனுக்கு என்ன புரிய மாட்டேங்குதுன்னா, ஒரு கூட்டத்தை மேடையை வந்து வச்சிருக்கிறது ரொம்ப சிரமம். ஒரு வாரம் பேசி ஈஸி செட் பண்ணி நடுவில் பொன்னாடெல்லாம் போட்டி பேசிக்கிட்டு இருக்கும்போது நடுவில் ஒரு டான்ஸு, அப்புறம் ஒரு நலத்திட்டம், அப்புறம் ஒரு போட்டி காலையில் வந்து நடந்துச்சு, அதுக்கு பரிசுன்னு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு மேடையுடைய ரிதம் கேட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம இல்லை உங்களை உங்களை குறை சொல்கிறேன், இல்லை ஒன்றும் நல்ல சிறப்பு தானே அது. நான் அதைத்தான் நான் சொல்கிறேன், நானுமே அதான் நினைக்கிறேன், நானுமே ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இருக்காது பூரா முக்கிக்கிட்டு இருக்காங்க ஊருக்கு போகணும்னு. இது என்னன்னா, ஏன் அந்த ரிதம் வந்து கெட்டு போகக்கூடாது, அதனால தான் அதுக்கு பேர் நடை. தமிழில் வந்து நடைங்கிற சொல் பார்த்தீங்கன்னா இசை நடை, இசை நட, எழுத்து நட, பேச்சு நட. ஏன்னா ரிதம் போச்சுன்னா நட போயிடும். ரிதம் கெட்டவே கூடாது. நம்ம ஏன் வந்து சிவாஜி கணேசன் நடையா கொண்டாடுறோம்? எல்லாருக்கும் ரெண்டு கால் தான், அவன் மட்டும்தான் ரெண்டு காலை வச்சு ரெண்டாயிரம் நட நடந்தான் இல்லையா? சிவாஜி நடிச்சதுக்கா? இன்னைக்கு சிவாஜின்னு ஒண்ணு என்ன ஞாபகம் இருக்கு? நடந்த நட தான் ஞாபகம் இருக்கு. காசு இல்லாதவனுக்கு ஒரு நட, கா காசு இருக்கவனுக்கு ஒரு நட, திமிரா இருக்கிற ஒரு நட, வழக்கறிஞருக்கு ஒரு நட, மருத்துவருக்கு ஒரு நட, நோய்வாய்ப்பட்டிருக்கும் ஒரு நட, மனைவி முன்னாடி ஒரு நட, காதல் முன்னாடி ஒரு நட, அம்மா முன்னாடி ஒரு நட, அப்பரா ஒரு நட, கப்பலோட்டி தமிழன் ஒரு நட, அப்படின்னு இத்தனை ஆயிரம் நட நடந்தனால தான் கொண்டாடுறோம். அப்போ எப்பொழுதும் ஒரு நிகழ்ச்சியோ வாழ்க்கையோ சம்பவமோ குடும்பமோ சமூகமோ எதிலும் நட கெட்டக்கூடாது. நட கெடாமல் இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதனால தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த நடையாளர் சங்கம்னு வச்சிருந்த பேர். அதை விட எனக்கு பிடிச்சிருந்தது பதினெட்டாண்டு காலமாக ஒருத்தர் தலைவர் பதவியை விடாமல் பிடிச்சி வச்சிருக்காரு பாருங்க.
நீ குடும்பத்தில் ஒத்துக்க மாட்டாமா பத்து வருஷத்துக்கு அப்புறம் என்ன நீயே போய் கடையை திறக்கிற, சாவியை கொடு நான் கடையை திறக்கிறேம்மா, இல்லைன்னா பணத்தை கொடு நான் எத்தாப்புல வேற கடை போடுறேம்மா, அந்த சாவி உனக்கே உரியதாம்மா இல்லையா? பத்து வருஷம் தான் பொறுப்பான் ஒருத்தன் கடையில் அடிக்க, அதுக்கு மேலே மகனை கடையில் வச்சுக்க முடியாது, அதுக்கு மேலே ஆளாக்கிடணும், தனியாக ஆக்கிடணும், இல்லாட்டினா சரியாக வராது. அப்படி இருக்கும்போது ஒரு நடையாளர் சங்கத்தில் பதினெட்டு ஆண்டு காலமாக எல்லாரும் மாறுவாங்க, ஆனால் தலைவர் மாற மாட்டான்னு வச்சுப்பதற்கான காரணம் என்னன்னு நான் யோசித்தேன். என்ன அப்படின்னா, யாரும் செயல்பட்டுறாம பார்த்துக்கு வர ஆனந்தன். எந்த அர்த்தத்தில் சொல்கிறேன்னா, அதாவது எல்லாரும் செயல்படுவதாக பார்த்துக் கொள்வது, எல்லாருக்கும் வேலை சொல்லுவார். ஒருத்தர் வேலை செய்ய கிளம்புவார்ல. இப்போ தனுஷ்கோடிக்கு ஒரு வேலை சொல்கிறார் பொருளாளர் பழனிப்பன் வந்து சொல்லிட்டேன், நான் ஒரு மாதிரி பேசி செக் பண்ணி வச்சுட்டேன், நீங்கள் எப்படியாவது சொல்லி ஏற்பாடை பாருங்கள் வர்றதுக்கு அப்படின்னா. இப்போ தனுஷ்கோடி எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, நான் சென்னையில் இருக்கேன், இங்கே பார்த்தேன் நடக்க போகும்பொழுது நீங்கள் வரணும் தம்பி அவசியம்னாங்க, கண்டிப்பாக நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சென்னைக்கு போயாச்சு. அப்புறம் நம்முடைய துணைவேந்தர் அவர்கள் வந்து தேதி பல்வேறு வேலைகள் இருக்கிறதுனால தேதி கிடைக்கல, துணைவேந்தருடைய தேதி கிடைச்ச உடனே நம்ம வச்சுக்கிட்டுருவோம் அப்படின்னு ஒரு தடவை தொலைபேசியில் சொன்னாங்க. நல்லது நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு ஒரு ஒரு வாரம் முன்னாடி சொல்லிடுங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு ஒரு தேதி சொல்கிறப்ப தனுஷ்கோடி அவர்கள் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணால் தனுஷ்கோடிக்கு வணக்கம், நான் காரைக்குடி நடையாளர் சங்கத்துலேருந்து பேசுகிறேன், சொல்லுங்கள் உங்கள் பேர் அப்படின்னு. நான் காரைக்குடி நடையாளர் சங்கத்துலேருந்து பொருளாளர் பேசுகிறேன், சொல்லுங்கள் உங்கள் பேர் அப்படின்னு. நான் பொருளாளர் பேசுகிறேன் மறுபடியும். நான் சொன்னேன், இது என்னப்பா பொருளாளர் என்ன நிரந்தர பதவியை அடுத்த வருஷம் மாறிடுமே, அவருக்கு பேர் என்ன அப்படின்னா, எனக்கு இப்போ தெரியாது, இந்த சங்கத்துக்கு தலைவர் நிரந்தரமாக இருக்கார், தலைவர் பேசுறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கார் பதினெட்டு வருஷமா, பொருளாளர் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சோன்னு சொல்லுங்க. இல்லை நீங்கள் வந்து வர்றது எப்படி வர்றீங்க அங்கேருந்து அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள பின்னாடி ஆனந்தன் குரல் கேட்குது. அதாவது தனுஷ்கோடி என்ன பேசணுங்கிறத பின்னாடி இருந்து ஆனந்தன் பேசுகிறார். அதை வாங்கி தனுஷ்கோடி பேசுறதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். இல்லை நான் என் காரில் வந்துடுறேன் அப்படின்னு. திருப்பி பின்னாடி ஆனந்தன் குரல், எத்தனை மணிக்கு வந்துடுவாங்க கேளுங்க அப்படின்னா தனுஷ்கோடி நான் எத்தனை மணிக்கு வந்துடுவான்னு கேட்க ஆரம்பிக்கிறேன். நான் சொல்கிறேன், நான் காலையில் ஒரு ஏழு மணிக்கு கிளம்பி ஒரு மணிக்கு வந்துடுவேன். ஒரு மணிக்கு வந்துடுவேன், ஒரு மணிக்கு வந்துடுவீங்களா அப்படின்னு தனுஷ்கோடி சொல்கிறார். மத்தியான சாப்பாடு நம்ம பண்ணலாமா, வர்ற வெளில சாப்பிட்டு வந்துடுறாங்களா கேளுங்க அப்படின்னு பின்னாடி ஆனந்தன் குரல் கேட்குது. நான் சொல்கிறேன் தனுஷ்கோடி அந்த ஃபோனை அவர்கிட்டே கொடுங்க அப்படின்னு. அது பிரமாதமான கதாபாத்திரம். என்னன்னா, தனுஷ்கோடி இடத்துக்கு போய் அவர் ஒரு பேராசிரியர், அவர் இவ்வளோ பிரமாதமாக தமிழ் பேசினார் இல்லையா வரவேற்புரையில், திருக்குறளில் தொடங்கி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வரை எல்லாருக்கும் சொல்வதை வந்து அவ்வளோ சிறப்பாக இருப்பார். காரணம், அதை வந்து தொழிலாக நினைக்காமல் மிக ஆத்மார்த்தமாக நினைக்கிற ஒரு தமிழாசிரியரால் தான் அப்படி அத்தனை பாட்டு சொல்ல முடியும். அப்படி அவருக்கே அவர் எவ்வளோ பயில மேய்ச்சிருப்பார் இல்லையா, எவ்வளோ பார்த்துருப்பாரு ஒரு ஓய்வு பெற்று. ஆனால் அவருக்கு ஒரு வேலையை சொல்லி அந்த வேலையை அவர் பார்க்காம பார்த்துக்குவார் ஆனந்தன்.
அந்த மாதிரி அந்த நடையாளர் சங்கத்தில் இவ்வளவு உற்சாகமாக இருக்க காரணம் அவர் வந்து ஒரு கால்பந்து வீரர். அவர் அவருடைய இளமை காலத்தில். இப்போது யாரையாவது உதச்சிக்கிட்டே இருக்கணும் அவர். ஏய் ரைட்டில் ரைட்டில் ரைட் ரைட்டில் போடு அப்படின்னு. இன்னொன்று எப்போவுமே ஃபுட்பாலில் மட்டும்தான், மற்ற எல்லா பொதுவாக நான் எல்லாரும் சொல்லக்கூடாது, கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா எவன் பங்கு பெறுகிறானோ அவன் மட்டும்தான் ஓடுவான். ஒரு பவுலர் ஓடுவான், மற்றவெல்லாம் நிற்பான். ஒரு பேட்ஸ்மேன் அடிச்சுட்டா ஓடுவான், மற்றவெல்லாம் நிற்பான். கரெக்டாக அடிக்கலைன்னு நிற்க வேண்டியதான் எல்லாரும். எந்த ஃபீல்டரை நோக்கி பந்து போகுதோ அந்த ஃபீல்டர் ஓடுவான் பந்தை புறக்க, மற்ற ஃபீல்டர்லாம் நிற்பான். ஃபுட்பாலில் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா பதினோரு பேர் எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓடணும். ஏன்னா எப்போ அந்த பந்து தன் காலுக்கு வரும்னு தெரியாது. பந்து இந்த திசைக்கு வரும் வரும் திசையை நோக்கி ஒருத்தன் ஓடிக்கிட்டே இருக்கணும். அவன் பாஸ் பண்ணுறான் பண்ணலை, பண்ணிட்டா நம்ம அதை பிக்கப் பண்ண இருக்கணும். அது இயல்பில் படிஞ்சு போனதுனால தான் ஆனந்தன் என்னன்னா எப்போதுமே ஓடிக்கிட்டே இருக்குது. எவனை இதை ஏதாவது பக்கம் இங்கே பந்தை போட்டாங்கன்னா போடலைன்னா இங்கே திட்டுறது, போடு நான் தான் ஓடி வந்துக்கிட்டு இருக்கிறேங்க, எதுக்கு தப்பா அவனுக்கு பாஸ் பண்ற, மாதவன் சொல்லாத, மாதவன் செய்ய மாட்டான், தனுஷ் நான் செய்ய சொல்றேன் என்கிட்ட கூட அப்படின்னு. அப்படி ஒரு துடிப்போட ஒருத்தர் இருப்பது என்பது ஒரு அமைப்புக்கு எப்பொழுதும் ரொம்ப அவசியமானது. ஏன்னா யாராவது சோர்வுக்கு அடையும் பொழுது அதை உற்சாகப்படுத்துறதுக்கு ஒருத்தர் தேவைப்படுறது. அதை வந்து இந்த நடையாளர்கள் சங்கத்தில் சேர்ந்த எல்லாரும் நடத்தி கொண்டிருப்பது. அது இருக்கிறதுலே இளைஞராக இருப்பது அதே ஆனந்தநாதா இருப்பார் நினைக்கிறேன், எழுபது வயசில். மற்ற எல்லாரும் ஏன்னா மருத்துவருக்கு வயசில் கேட்டபோது எழுபத்தி ஆறு வயசுன்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. எழுபத்தாறு வயசு மருத்துவருக்கு, இந்த தேவி தேவி மருத்துவமனை டாக்டர். அது போல் மருத்துவர்கள் பல பேர் எல்லாரும் சொல்கிறது நடங்க நடங்க. நம்ம நடங்கன்னு சொன்னால் பொதுவாக நாம் கேள்விப்படும் எதையும் நம் வாழ்வோடு தான் பொருத்தி பார்ப்போம். எனக்கு என்ன நடந்துச்சு? இப்போ இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொன்னாங்க, அந்த கிரவுண்டு வந்து ரொம்ப குப்பையாக கிடக்கு, இதை வந்து யாரோ ஒருத்தர்கிட்ட சொல்லாமல் நீங்களே போய் எல்லாரும் நாளைக்கே செஞ்சு எடுத்துருங்க அப்படின்னு. நான் நினைக்கிறேன் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் சமீப தேர்தலுக்கு அப்புறம் பல்வேறு பணிச்சுமையின் காரணமாக அந்த கிரவுண்டுக்கு நடக்கவில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இங்கே வரும்போதெல்லாம் நடக்கிறேன், அந்த கிரவுண்ட் ரொம்ப சுத்தமாக இருக்குது, அங்கே ஒரு குப்பையும் இல்லை. ஒரு அவர் பார்த்த பொழுது சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது ஒன்று. இன்னொன்று, பொறுப்பை இண்டிவிஜுவல்கிட்ட தள்ளுறதுக்கு பார்த்தீங்களா, அது வந்து பெரிய சூசகமான வேலை. என்னென்னா வந்து நீ ஒழுங்காரு, நீ ஒழுங்காரு, நீ ஒழுங்கா இருந்தால் சமூகம் ஒழுங்கா இருக்கும். எப்படி இருக்கும்? நான் ஒழுங்கா இருந்தால் எப்படி சமூகம் இருக்கும்? நான் ஒழுங்கா இருக்கேன், அவன் கொலை பண்ணிக்கிட்டே இருக்கான், எனக்கு என்ன தோணும் முப்பது வருஷம் கழிச்சு, என்னடா என்னைய ஒழுங்காரு ஒழுங்காரு நீங்கள் அங்கே ஒருத்தன் சொல்லவே இல்லை அப்படின்னு. நம்ம சமூகத்துக்கு எதை சொல்லிக் கொடுக்குறோம்னா, குற்றம் கண்ட விடத்து அவனை கண்டிப்பதைத்தான் சொல்லிக் கொடுக்கணும். எவனா குப்பை போட்டான்னா அவனை காதை திருகி புறக்கு பாட்டில்னு சொல்கிற வேலையை தான் அவன் பார்க்கணுமே ஒழிய, அவர் குப்பையை போட்டுக்கிட்டே இருப்பார், நம்ம அள்ளிக்கிட்டே இருந்தால் வாழ்நாள் கூட நம்மளே குப்பையை அள்ளிக்கிட்டே இருக்கிறதா அதே பள்ளுவான் போட்டவன். அதனால குற்றம் கண்ட விடத்து அதை கண்டிக்கிறதை தான் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணுமே ஒழிய, நீ ரொம்ப நல்லவனா இருந்துடுறா, நீ ரொம்ப நல்லவனா இருந்துடுறா அப்படின்னா அவன் வாழ்க்கையில் வந்து கடைசியில் ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆளாகி நடந்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் குறையும், டாக்டர் சொல்கிற இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க.
என்னை எல்லாரும் கேட்பாங்க. நான் இப்பொழுதும் என்னிடம் இருக்கிற சிறப்புகளில் நான் சேர்த்த செல்வங்களில் மிக முக்கியமாக நினைப்பது படுத்த கணம் தூங்கிடுவேன். படுத்த கணம் தூங்கிடுவேன். எனக்கு வந்து ரெண்டு எண்றதுக்குள்ள தூங்கிடுவேன். என்னோட நண்பர்கள் என் அறையில் தங்கும் பொழுதெல்லாம் வந்து சொல்லுவாங்க, என்ன வந்து படுத்து லைட்டாக போட்டு கூட தூங்குறீங்க. எனக்கு எத்தனை விளக்கு இருந்தாலும், யார் பேசிக்கிட்டு இருந்தாலும், எவ்வளவு சத்தம் கேட்டாலும், இன்னைக்கு ஒரு கலை நிகழ்ச்சி நடந்துச்சு இல்லையா, கலை நிகழ்ச்சியவே என்னுடைய படுக்கறைகள் நடத்தினாலும் நான் படுத்து தூங்குவேன். அப்படிங்கும்போது அதுதான் எனக்கு அது காரணம் தெரியுமா? நான் என் மனதிற்குள் எதையும் எப்பொழுதும் வைத்துக்கொண்டு உறங்க போனதே கிடையாது. நான் என்ன நினைக்கிறேனோ அது யாரை வேணாலும் இருந்துட்டு போகிறாங்க, நமக்கு என்ன, நம்ம சொல்லிடுவோம் அதை அப்படின்னு நினைச்சு சொல்லிடுவேன். சொன்னால் அவன் மன வருத்தப்பட மாட்டானா அப்படின்னா அவனுக்கு தூக்கம் கெட்டுறாதா? நான் அவனை பற்றி சொல்லி அவன் போய் யோசிச்சு அவன் தூக்கம் கெட்டு இருந்தால் இருந்துட்டு போகிறான். அதை அவன்கிட்ட சொல்லாமல் விட்டு நான் மனசுக்குள்ளே வச்சிருந்து நான் போய் தூக்கம் கெட்டு அந்த அயோக்கிய நிம்மதியாக தூங்குவான்னா எனக்கு கேடாது. அப்போ நம்ம பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டியது, இது தப்புனா தப்புன்னு சொல்லு, அது யாராக வேணாலும் இருந்துட்டு போகிறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் தான் எல்லா சமூக நோக்கத்துக்காகவும் பேசுவேன்னு சொன்னால் ரிட்டையர் ஆகிறேன் அறுபது வருஷம் என்ன ஆகும், நீ நோய்வாய்ப்பட்டுருவியே இல்லையா? இதை போன்ற காரணங்களால் அதனால தான் மருத்துவர்கள் நடக்கிறாங்க. அப்போ நடன்னு சொல்கிறத நான் எதோட ஒப்பிட்டு பார்த்துக்கிறேன்னா, என் குடும்பத்தில் என்ன நிகழ்ந்தது, எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, காரைக்குடிக்கு வந்து நான் வந்து இது வந்து எனக்கு வக்கேஷனல் வக்கேஷன் சிட்டி. நான் மதுரையில் படித்தேன். ஒரு வாரம் லீவுனா உடனே எங்கள் ஆத்தா கொண்டு வந்து இங்கே விட்டுருவா, எங்கள் ஆயா வீட்டில் எங்கள் அப்பத்தா வீட்டில் விட்டுருவா எங்களை. அப்புறம் இங்கே பக்கத்தில் கல்லலில் ஒரு ஆயா வீடு இருந்துச்சு, அரவண சிறுவையில் ஒரு ஆயா வீடு இருந்துச்சு. இப்படி எங்கள் ஒவ்வொரு வீடாக கிடக்கிறது போய். அப்போ காரைக்குடியில் வந்து எனக்கு காரைக்குடி பெரிய எனக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு ஊர். மதுரையில் வந்து நான் வந்து ஒரு கான்வெண்ட்டில் படிக்கிறேன். கான்வெண்ட்டில் படிக்கும்போது எனக்கு என்னுடைய பள்ளிக்கூடம் வந்து ஜனவரி டு ஜனவரி, எல்லாம் ஜூன் டு ஜூன் இருக்காமல் ஜனவரி டு ஜனவரி, ஜனவரி முழு பரீட்சை, முழு ஆண்டு தேர்வு பரீட்சை லீவ் என்பது, விடுமுறை என்பது அக் நவம்பர் முழுக்க லீவு, டிசம்பர் முழுக்க லீவு, ஜனவரியில் ரீஓப்பன் ஸ்கூல் அடுத்த வருஷம். அப்போ எல்லா பள்ளிக்கூடங்களும் நான் ஐசிஐசிஐ படித்ததுனால அது அப்படி இருந்துச்சு. அப்போ அப்போ எங்கள் ஐத்தமன் இங்கே இருந்தான். அவன் வந்து மாநில ஸ்கூலில், ஆமாம் அங்கே ஸ்கூலில் படித்தான். அவன்கிட்ட வந்து அவன் வந்து இங்கே ஒரு ஏழாவது படித்தான், நான் ஆறாவது படித்தேன். இப்போ ஆறாவது நான் வந்து முழு பரீட்சை லீவு இங்கே வரும்போது காரைக்குடி முழுக்க பள்ளிக்கூடம் நடந்துக்கிட்டு இருக்கோம். நடந்துக்கிட்டு இருந்தால் இப்போ எங்கள் அப்பா நான் ஒத்தாளாக வீட்டுக்குள்ளே வந்து என்ன செய்யறது, எங்கள் ஐத்தம்மனை சாப்பாடு கட்டி அனுப்பும்போது எனக்கு ஒரு டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு கட்டி எங்கள் அப்பா தான் மெய்யப்பா இவனே பள்ளிக்கூடத்துக்கு கூட்டு போன்னு அனுப்பிச்சிருவா. நான் எங்கள் ஐத்தம்மனை கையை பிடிச்சிக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போனால் அந்த பள்ளிக்கூடத்தில் ஏழாம் வகுப்பு வகுப்பறைக்குள்ளே என்னையும் கொண்டு உட்கார வச்சுக்குவாங்க. நானும் ஒரு ஆளாக உட்காந்துக்குவேன். உட்காந்துக்கிட்டு ஏழாம் வகுப்பு பாடத்தை கேட்டேன். வாத்தியார்கள் யாருமே வந்து ஆசிரியர்கள் யாருமே வந்து யார் இந்த புது பையன் ஒருத்தன் உட்காந்துருக்காங்க இவனை போச்சுல ஓ மெய்யப்பனுக்கு மாமா மகனா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி என்னை உட்கார வச்சு தான் பாடம் நடத்துனாங்க. நான் ரெண்டு மாதம் காரைக்குடி மணி பள்ளிக்கூடத்துக்கு போவேன். அதாவது நம்முடைய கல்வி சூழல் என்பது எவ்வளவு லகுவாக மிக சாதாரணமாக ரொம்ப இணக்கமாக இருந்திருக்குன்னு நான் நினச்சி பார்க்குறேன் இல்லையா? இன்னைக்கு இப்படி பண்ண முடியாது. இன்னைக்கு பல பள்ளிக்கூடத்தில் பெற்றோர்களே உள்ள விடுறதில்லை, பிள்ளை மட்டும் தான் உள்ளே விடுறாங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பா என்ன பண்ணுவா, வந்து திருவிழாவுக்கு வந்து பணம் கொடுத்தா எங்கள் ஐயா அப்பத்தா ரெண்டு பேரும் விழுந்து கும்பிட்டா தலா ஒரு ரூபா மேனிக்கு ரெண்டு ரூபா கொடுப்பாங்க. ரெண்டு ரூபா வந்து ரொம்ப முக்கியமான பணம் அப்போ. ஏன்னா அப்போ ம காரைக்குடியில் நாலு theatre, New Cinema, Ramavilasam, Natarajan, Nataraja, Arunachala. இப்போ சத்தியம் இருக்குல்ல தேட்டரு, சத்தியம் தானே இப்போ பேர் இருக்குது. அந்த சத்தியத்துக்கு பேர் வந்து அப்போ அருணாச்சலா தேட்டரு. அந்த அருணாச்சலா நாலு தேட்ரு, ஒரு தேட்டரில் நாற்பத்தொம்போது காசு டிக்கெட்டு, முன்னாடி இருக்க முதல் வருஷம் நாற்பத்தொம்போது காசு, இன்னொரு தேட்டரில் ஐம்பத்தோரு காசு, ராமவிலாசத்தில் வந்து நாற்பத்தேழு காசு, நடராஜாவில் ஐம்பத்தி மூணு காசு. எவ்வளோ பிளான் பண்ணி ஒரு சிட்டியை வடிவமைக்கிறாங்க இவங்க. கரெக்டாக ரெண்டு ரூபாயில நாலு படம் பார்த்துடலாம். ரெண்டு ரூபாய் எங்கள் அப்பா தான் கொடுத்தோன்னே எங்கள் ஐட்டம் வாங்கிக்குவாங்க கையில், நான் அவனை படத்துக்கு கூட்டு போகிறது. அந்த ரெண்டு ரூபாய் கொண்டு போய் கவுண்டரில் கொடுத்து டிக்கெட் கொடுத்தா முதல் வரிசையில் உட்காந்து படம் பார்க்கலாம். அந்த அனுபவம் எனக்கு மதுரையில் கிடைக்கவே கிடைக்காது. காரைக்குடியில் இருக்க எல்லா திரையரங்குகள், இந்த நாலு திரையரங்குகள்லையும் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கினது முதல் ரவுக்கு. ஆனால் படத்தை படுத்தது மேடையில் படுத்துக்கிட்டு மண்ணை தலை குதிச்சு பார்த்துருக்கோம். அது படம் பார்த்து முடிக்கும்போது இங்கிட்டு இங்கிட்டு தலையாட்டியே கழுத்து வலி வந்துடும். ஏன்னா இங்கேருந்து இங்கே வந்தால் இப்படி தான் பார்க்கணும் ஸ்க்ரீனில். அப்போ எங்கள் ஐயா என்ன பண்ணுவாங்க, எங்களை காலையில் ஆறரை மணிக்கு ஏழு மணிக்கு எந்திரிச்ச உடனே போய் பல்லு தேய்ச்சிவிட்டு திருநீர் பூசிட்டு வந்தால் தான் எங்கள் அப்பா தான் காப்பி தருவா. அங்கே ஒரு மடல் இருக்கும், பல்லு தேய்ச்சி முடிச்சு மோங்கல் ஒரு இடத்துல மோங்கலி முடிச்சு துணி தொடச்சோடனே விபூதி எடுத்து பூசணும். விபூதி பூசினா எங்கள் அப்பா தான் காப்பி தருவான். காப்பி தரணும்னா எங்கள் ஐயா வந்து வேட்டியை கட்டிக்கிட்டு சட்டை போடாமல் வந்து பக்கத்து எங்கள் வீட்டுக்கு வெளியே கார் நிப்பாட்டுற இடம் இருந்துச்சு. வாங்கடா எங்களை கூட்டிக்கிட்டு அந்த கார் நிப்பாட்டுற தோட்டத்துக்கு கூப்பிட்டு போவாங்க. கூட்டிட்டு போய் கதவை திறந்தோம்னா எங்கள் ஐயாவே தண்ணி அரைப்பாங்க, நாங்கள் ஒன்றும் பண்ண மாட்டோம். கேணியில் தண்ணி அரைச்சி பழைய ஒரு அம்பாசிடர் கார் இருக்கும், அந்த காரை வந்து எடுத்து பேட்டரி லெவல் செக் பண்ணி காரை பூரா தொடச்சி எல்லாம் பண்ணிவிட்டு மூடி அந்த கிணத்துல மூடி தண்ணி துணியெல்லாம் அலசி அலசி போட்டுட்டு எங்களுக்கு அந்த காருடைய ஒரு பகுதியை முதல்ல துடைக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுப்பாங்க. நாங்கள் தொடச்சி முடிச்சோன்னே எங்கள் ஐயா அதுக்கப்புறம் கொண்டு திருப்பி துடைப்பாங்க அந்த காரை. வந்ததுக்கப்புறம் அன்னைக்கு கார் வெளியே போகிறதுக்கு வேலை இருக்காது, எங்கேயும் போக மாட்டாங்க, கார் எடுக்க மாட்டாங்க. அடுத்த நாள் காலை கொண்டு போய் கார் துடைப்பாங்க. நேற்று பூரா ஷெட்டுக்குள்ள இருந்த கார், ஆனால் அது மட்டும் அடுத்த நாள் துடைக்கணும். நான் வந்து எங்கள் ஐயாட்ட கேட்டேன், நேற்று தான் வெளியே எடுக்கவே இல்லையே காரை, திருப்பி ஏன் எனக்கு துடைக்கணும் அப்படின்னு. எங்கள் ஐயா என் காதை பிடிச்சிருக்கீங்க, நேற்று குளிச்சு இன்னைக்கு குளிச்சேன், நேற்று குளிச்சு இன்னைக்கு குளிச்சேன் அப்படின்னாங்க. எனக்கு அப்போ தான் புரிஞ்சு, கார் வாங்குறது முக்கியம் இல்லை, அந்த காரை தினசரி துடைக்கிறதுக்கு முக்கியம். அப்போ தான் அந்த கார் எப்பொழுது நம்மளோட இருக்குங்கிறது எங்கள் ஐயா எனக்கு முதல்ல சொன்ன படம். அந்த ஐயா என்ன பண்ணுவாங்க, காலையில் வந்து கார் எடுத்துக்கிட்டு கல்லுக்கட்டிக்கு வந்தால் பேங்க் வேலையெல்லாம் முடிச்சுட்டு காரை கொண்டு நிப்பாட்டிட்டு மத்தியானம் சாப்பிட்டு சாயந்தரம் நாலு மணிக்கு கண்டனூர் வீதியிலேருந்து ஒரு கையில் ஒரு குடையை பிடிச்சிக்கிட்டு அதே கல்லுக்கட்டிக்கு சாயந்தரம் நடந்து வருவாங்க.
அந்த கார் வீட்டில் இருக்குது, அந்த கார் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் எங்கள் ஐயா சொல்லுவாங்க, ஏன் பச்சி கார் இருக்குங்கிறக்கா எல்லா நேரமும் கார்லேயே ஓடுறது, சாயந்தரம் தான் வெயில் இல்லைல்ல, போகும்போது நாலரை மணிக்கு லேசாக வெயில் அடிக்கும், கொடையை பிடிச்சிட்டு போயிட்டோம்னா எல்லாரையும் பார்த்துக்கிட்டு கல்லுக்கட்டியில் பேசிட்டு வாங்க வேண்டிய சாமானை வாங்கிட்டு வீட்டுக்கு ஆறு மணிக்கு வரும்போது வெயில் முடிஞ்சிடும், கொடையை மடித்து கக்கத்தில் வச்சுட்டு வீட்டுக்கு வந்துடலாம். வேலையை பார்த்து முடிஞ்ச மாதிரி ஆச்சு, நடந்த மாதிரி ஆச்சுன்னு எங்கள் ஐயாவை நான் காரைக்குடியில் இருக்கும்போது பூரா சாயந்தரம் இருந்து வீட்டில் வாகனம் இருந்தும் கூட எடுக்காமல் காரைக்குடி பூரா நடையாக நடந்த எங்கள் ஐயாவை தான் எனக்கு தெரியும். அப்போ அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம மௌனம் ஹோட்டலில் வந்து உட்காந்துருப்பாங்க. சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்து அங்கே உட்காந்துருந்து கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு வந்துட்டு திருப்பி வந்துடுவாங்க. அதுதான் நம்ம விசி அவர்கள் சொல்கிறாங்க, நடக்கிறது என்பது எவ்வளோ முக்கியம் அப்படின்னா, நடக்கிறது மட்டும் இல்லை, அதன் மூலமாக நீங்கள் பேசி கொண்டிருக்கிறீர்கள், உங்களோட மனப்பாரத்தை எல்லாம் சொல்கிறீங்க, எல்லாரோடையும் பகிர்ந்துக்கிறீங்க. பகிர்ந்துக்கிறது மூலமாக உங்களுடைய மனமும் ஆரோக்கியம் அடைகிறது, உடல் ஆரோக்கியம் அடைகிறது மட்டும் இல்லைன்னு. ஆனால் அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது, துணைவேந்தர் தெரியாமல் தெரியல, பல நேரங்களில் கூட இருக்கவங்க பேசி நமக்கு மனச்சுமையை அதிகரிச்சிருவாங்க. இங்கே காரைக்குடி மாதிரி ஒரு ஊரில் ஒரு ஆபத்து ஒன்று இருக்குது. என்ன ஆபத்து அப்படின்னா, உங்களுக்குன்னு ஒரு தனிம வாழ்க்கை இருக்கவே இருக்காது, ஒரு பர்சனல் லைஃபே இருக்காது. நான் நாலு தடவை வர்றேன் காரைக்குடிக்கு, அஞ்சாவது தடவை என் காருக்குள்ளே வேற ஒரு ஆள் ஓட்டு போனால் நம்ம கல்லுக்கட்டியில் நிற்கிற ஆள் seven eight six seven boy number, கருப்புள்ளி நம்ம காரில் இது சரவணன் என்ன டிரைவராக இருந்தான், ஆள் மாறிட்டான் அப்படின்னு பக்கத்துல கால் சொல்லுவான், சரவணனுக்கு கல்யாணமா ஒரு வாரம் லீவு அப்படின்னு. எது காரைக்குடிக்கு போகிறது பத்து தடவை வந்துட்டு போனால் என் கார் டிரைவருக்கு இப்போ கல்யாணங்கிற வரையும் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ரொம்ப சின்ன ஊர் இந்த ஊர். நீங்கள் ஒன்றுமே ரகசியமாக பண்ணவே முடியாது, உங்களை கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன வேலை சாப்பிட்ற இட்லி கடைக்கு வந்துட்டான் பொண்டாட்டியோட சண்டையான்னு கண்டுபிடிச்சிருவாங்க அவங்க. அப்போ ஒரு பர்சனல் லைஃப் ஒன்று இருக்காது. ஒரு வகையில் நல்லது என்ன அப்படி அப்படின்னா, எல்லாரோட இணைந்து வாழ்வது. இந்த ஊருடைய சிறப்பே ரொம்ப நான் நினைக்கிறது என்ன தெரியுமா, நான் கேட்டு இங்கே காரைக்குடிக்கு வரும்பொழுதெல்லாம், என்னுடைய நண்பர்கள் அழைத்து கொண்டு வரும்பொழுதெல்லாம், நான் இந்த கோயில் இங்கிருந்து பிள்ளையார்பட்டி கோயிலுக்கோ, சுற்றி இருக்க ஒம்பது கோயிலுக்கோ, நம்ம செட்டிநாடு பேலஸுக்கோ எதுக்குமே நான் கூட்டு போனதில்லை. நான் செய்கிற முதல் வேலை அவர்கள் வந்த உடனே சாப்பிட வச்சுட்டு காரில் ஏற்றி செக்கால ரோட்டில் கூட்டு வந்து நம்முடைய வளைவு இருக்கு இல்லையா, அந்த வளைவு யூனிவர்சிட்டிக்குள் நுழைய வளைவு, நான் சொல்லுவேன் இந்த வளைவு ஒன்று வருது பாருங்க, இந்த வளைவுலேருந்து பார்த்துக்கிட்டே வாங்க, வலது இடதுமாக இருக்கிறது பூரா கல்விக்கூடங்கள் அப்படின்னு சொன்னால் முதல்ல ஆச்சரியமாக பார்ப்பாங்க. வரும் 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 யூனிவர்சிட்டி வரும், மறுபடியும் லெஃப்ட்டு திரும்பினா மறுபடியும் வரிசையாக எல்லா காலேஜ் ஒவ்வொரு காலேஜாக போய் கட்ட கடைசியில் போய் சேரும் பொழுது காரைக்குடி முதல்ல வந்தவன் இவ்வளவு இன்ஸ்டிடியூஷனாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சா நான் சொல்லுவேன், இவ்வளவையும் ஒரே ஒரு ஆள் பண்ணாருன்னு.
ஒருத்தரா பண்ணாரு இல்லை. அழகப்பருங்கிற ஒரே ஒருத்தர் இந்த நகரம் கல்வி நகரமாக மாறுவது என்பதனுடைய கனவாக இருந்தது. இன்னைக்கு இதை போல ஒரு நகரம் உலகத்துல எங்கேயுமே இல்லை, எங்கேயுமே இல்லை. மருத்துவக் கல்லூரி மட்டும் கட் பண்ணா விட்டுட்டாங்க. பண்ணியிருந்தா முழுமை அடைஞ்சிருக்கும். அது இந்த ஊருக்குள்ளே இருப்பதனால், இங்கேயே நம்ம பிறந்ததுனால் இதனுடைய சிறப்பு நமக்கு தெரியவே இல்லை. நமக்கு தெரியுதா? ஆமா இருக்கு, எல்லாம் இருக்கு. அன்னைக்கு பையன் நம்ம காலையில் நடை பயணத்துக்கு நடையாளர் சங்கத்தில் பேசிட்டு இருக்கும்போது சின்ன பையனை பார்த்தேன். நம்ம அண்ணன் த ஆனந்த அண்ணன் கூட இருந்தாங்க. ஆனந்த அண்ணன் கூட இருக்கும்போது அந்த பையன்கிட்ட கேட்டேன், என்னப்பா பண்ணுறாரு? நான் கோயம்புத்தூர்ல படிக்கிறேன். நீ கோயம்புத்தூரானே? இல்லை இல்லை, நான் காரைக்குடி தான். காரைக்குடியில் படித்தேன். ஏன்னா கோயம்புத்தூர் சரி, ஏதோ வினோதம் இங்கே இல்லாத படிப்பு படிக்கிறான் போல இருக்கு. காரைக்குடியில் என்ன இல்லாத படிப்பு தெரிஞ்சுக்கிற ஆர்வத்தில் என்னடா படிக்கிறேன்னு கேட்டேன். காரைக்குடி இல்லாத படிப்பேன், காரைக்குடி இருக்க படிப்பை தான் படிக்கிறேன். இதை ஏன்டா போய் தம்பி அங்கே படிக்கிற அப்படின்னு கேட்டால், இல்லை எங்கள் அம்மா இங்கே இருந்தால் நான் ஒழுங்காக படிக்க மாட்டேன்னு அங்கேன்னு வச்சிருக்காங்க. உருப்படுவானா அவன்? உருப்படுவானா அவன்? ஒன்றுத்துக்கு ஆக மாட்டான். திருப்பி காரைக்குடி தான் வரப்போறான் திருப்பி. அவனுக்கு இந்த காரைக்குடி எவ்வளோ சிறப்பு, எவ்வளோ சிறந்த இன்ஸ்டிடியூஷன் இருக்குங்கிறது கோயம்புத்தூர் போய் கற்றுக்க போகிறான் கடைசியில். இது இப்போ வந்து ஒரு ஃபேஷனு. என்னன்னா, என் கை கட்டும் தூரத்தில் இருக்க ஒரு கல்விக்கூடத்தில் நான் படிச்சிடக்கூடாது, என் கை கட்டும் தூரத்தில் இருக்க ஒரு ஊரில் நடத்திடக்கூடாது, நான் நடந்து போகிற இடத்துல இருக்க இடத்துக்குள்ளே சாப்பிடக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச என் நண்பரின் அப்பாவுடைய நண்பரின் மகள் ஒருத்தி இருக்கா, சிறப்பாக இருக்கா அப்படின்னா அவளை கல்யாணம் பண்ணிடக்கூடாது. எதுவெல்லாம் கை கட்டும் தூரத்தில் இருக்கோ அதையெல்லாம் தெரிஞ்சு, அதெல்லாம் சிறப்பு இல்லை. ஏதோ தெரியாத ஒரு இடத்துல இருக்கு பாருங்க, அதுதான் சிறப்புன்றதுனால தான் நம்ம மிக எளிதான உடற்பயிற்சியான நடைப்பயிற்சியை விட்டுவிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு சுற்றி கடைசியில் எந்த இடத்திலும் எப்பொழுதும் கைவிடாமல் செய்ய முடிந்த ஒரே ஒரு உடற்பயிற்சியான நடைப்பயிற்சிக்கு வந்து முடிக்கிற கடைசியில் நடைப்பயிற்சி வந்து முடிச்சவங்களாம் யாருன்னு நினைக்கிறீங்க? ஏற்கனவே ஜிம்முக்கு பணம் கட்டுறவங்க. அவன் ஜிம்முக்கு பணம் கட்டாத நினைக்கிறீங்களா? மாதம் வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா பணம் கட்டி எல்லாம் போயிட்டு ஒழுங்காக போக முடியாது, நேரம் இல்லை, அந்த குறிப்பிட்ட நேரத்தில் போக முடியாது, போனால் நமக்கு பிடிக்காத ட்ரெயினர் இருப்பார், நம்மளை கொடுமைப்படுத்துவார், இதெல்லாம் தெரிஞ்சு ஒரு ரவுண்டு சுற்றிட்டு தான் திருப்பி கடைசியில் வாக்கிங் வருவாங்க மறுபடியும். நடப்பதை போல ஒரு நாள் விடாமல் தினசரி செய்யக்கூட செய்யக்கூடிய எந்த இடத்துல போனாலும் இதுக்கு வாய்ப்பு இருக்கிற ஒன்று வந்து நடைப்பயிற்சி தான். மருத்துவர்கள் திரும்ப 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 எல்லா மருத்துவரும் சொல்கிறது, இப்போ ஒரு இருபது நிமிஷம் நடந்துருங்க, கண்டிப்பாக ஒரு இருபது நிமிஷம் தொடங்குங்க, நாற்பது நிமிஷம் முடிங்க, நாற்பது நிமிஷம் வச்சுக்கணும். இன்னொன்று, நடக்கும்போது மட்டும்தான் நீங்கள் வேறு எந்த உடற்பயிற்சி செய்யும் பொழுதும் உங்களுடைய மனம் வேறு ஒன்றை யோசிக்க முடியாது. நடக்கும்போது மட்டும்தான் நீங்கள் வேறு ஒன்று யோசிக்க முடியும். நாம் படித்ததை, நாம் கேட்டதை, ஒரு இசையை, அன்னைக்கு பேச வேண்டியதை, அன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை, நமக்கு இருக்கிற சிக்கலுக்கு நமக்குள்ளே தீர்வு தேட, இப்படி எல்லாவற்றையும் நடக்கும் பொழுது அதுக்கான தீர்வை தேட முடியும்.
இன்னொன்று, மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா விட்டமின் சத்துக்களும் உங்களுக்கு மாத்திரையாக கொடுக்கப்பட்டிருக்கணும். விட்டமின் குறைபாடு எது இருந்தாலும் உங்களுக்கு மாத்திரையாக கொடுத்துடலாம். சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கிற விட்டமின் டிக்கு மாத்திரை கிடையாது. நீங்கள் சூரியனில் வந்து நின்னா மட்டும்தான் விட்டமின் டி வரும். அப்போ இயல்பாக நம்முடைய உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்தான சூரிய ஒளியை பெறணும்னா நீங்கள் நடக்க வரணும். அதனால தான் இவ்வளவு மருத்துவர்களும் அதை நடங்கணும். இன்னொன்று, மருத்துவர்களுமே ரொம்ப வலியுறுத்துறது இல்லை. அவர் சாருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப இதை கட்டாயப்படுத்துறது இல்லை. முந்தியெல்லாம் போனீங்கன்னா மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா கையை நீட்டுப்பாங்க, நீட்டி நகத்தை பார்ப்பாங்க, நகக்கண்ணு பத்தையும் பார்ப்பாங்க. முதல்ல கண்ணு பார்ப்பாங்க, கண்ணு பார்த்ததுக்கப்புறம் நகக்கண்ணு பத்தையும் பார்ப்பாங்க. நகக்கண்ணில் தெரிஞ்சிடும் பாதி சிக்கல். அதுக்கப்புறம் இது ரெண்டுலேயும் வந்து ஒன்றும் சிக்கல் இல்லைன்னா விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பார்க்கணும்னா நாக்கை நீட்டுங்கிறது, நாக்கை நீட்டி ஒரு தடவை பார்க்குறது. இப்போ நீங்கள் எந்த மருத்துவர்கிட்ட போனீங்கன்னாலும் கையை நீட்டி நகக்கண்ணு பார்க்க மாட்டாங்க. ஏன்னா நகக்கண்ணு பார்த்தோன்னு தெரிஞ்சிடும் நீ என்னெல்லாம் கெட்ட காரியம் செய்கிறேன்னு. அதை செய்யாதுன்னு சொல்லணும் இல்லையா? சொன்னால் என்ன செய்வான் அவன்? டாக்டரை மாற்றிடுவான். டாக்டர் மனசுக்குள்ள என்னன்னா, சனியன் தொலைகிறான், சொன்னா கேட்க போறது இல்லை, இதுக்கு எதுக்கு இவனுக்கு நகக்கண்ணை வேற பார்த்து இவனுக்கு உடம்புல இதை கேட்டுன்னு சொல்லணுமா? கரகரன்னு குறிச்சு மாற்றி எழுதிட்டு இருபது நிமிஷம் நடக்கு அப்படின்னு அனுப்பிச்சிட வேண்டியது. ஏன்னா அவருடைய மனநிலை அதுவாக இருக்கிறது இல்லையா? அப்போ அப்படி இருக்கும் பொழுது இந்த மருத்துவர்கள் இன்றும் விடாமல் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கான காரணம் அது இவ்வளவு பெரிய உற்சாகத்தை எல்லோருக்கும் ஏற்படுத்தும். இந்த நட சங்கம் பதினெட்டாம் ஆண்டு விழாவிற்கு இதை போல இன்னும் பல ஆண்டு விழாக்கள் நடத்தணும். எல்லாத்துலேயும் ஆனந்தனை தலைவராகன்னு வாழ்த்துறதெல்லாம் ரொம்ப முக்கியம். இங்கே இருக்க எல்லாரும் பெரும்பான்மையாக எனக்கு நான் முகம் அறிந்தவர்கள், எல்லாரும் நடக்கிறாங்க. ரொம்ப முக்கியம். நடக்க போகிறது வந்து ரொம்ப எளிது போல தோன்றும், ஆனால் ரொம்ப வலி. காலை எந்திரிக்கிறதுல எப்படியாவது நீங்கள் ஒரு நாளைக்கு தள்ளி போட்டால் போதும்னு தோணும். அதை முதல் ஒரு பதினஞ்சு நாளைக்கு பழக்கப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். பழக்கப்படுத்திட்டா மழையாக இருந்தாலும் குடையை பிடிச்சிட்டு நடக்க வந்துடுவாங்க. நீங்கள் மழை பெய்கிற காலத்தில், மழை காலத்தில் கையில் குடையோடு நடக்க ஒரு ஆள்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் நடக்கிற ஆளாக இருக்கும். அவரால் நடக்காமல் இருக்க முடியாது, காலைல வந்துடுவாங்க. சரிப்பா, எல்லாம் நடக்கிறதுக்கு இவ்வளோ சிரமப்படுறோம், கிளம்புறோம், எந்திரிச்சு வர்றோம், நடக்கிறோம். அதெல்லாம் விட மிக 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 முக்கியமாக நீங்கள் இன்றைக்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டிய செய்தி, நடந்து முடித்த உடனே பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்கும். அந்த கடையில் போய் வடை சாப்பிடவே கூடாது. டீ கடையில் காலங்காத்தால மாஸ்டர் வடை போடுறது பூரா யாரை நம்பி அப்படின்னா, நடக்க பதினஞ்சு பேர் வருவாங்க, ஆளுக்கு ரெண்டு முப்பது வடையை போட்டுடலாம்னு நினச்சி தான் காலையில் வடையே போடுறாங்க. நடப்பதால் ஒரு பயன் இருந்துடாது. நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியம் நன்மைகளை மட்டும் இல்லை, அந்த நன்மையை நம்மே ஒழிக்கிற தீமையும் நம்மளே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால எல்லாரும் நடையா நடங்க, வடை தவிர்த்து நடங்க. நன்றி, வணக்கம்.